இந்த ஆகாச கருடன் கிழங்கை பற்றி தான் ஒரு சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிழங்கு இருக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு கெட்ட செயலுமே வராது, பேடு வைப்ரேஷனே இருக்காது, குட் வைப்ரேஷன் மட்டுமே அந்த இடத்துல இருக்கும். தெய்வ சக்தி நிறைந்த இந்த ஆகாச கருடன் கிழங்கை நம்ம வீட்டில் தென்கிழக்கு மூலையில் நம்ம ஒரு பச்சை கலர் நூல் அப்படின்னா சிகப்பு கலர் நூலில் கட்டி தொங்க விட்டோம்னாக்க அந்த கிழங்கு பசுமையாக வளர ஆரம்பிக்குது அப்படின்னாக்க அந்த வீட்டில் எந்த ஒரு தீய சக்திகளுமே இல்லை, பேட் வைப்ரேஷன் இல்லை, தெய்வ சக்தி நடமாடுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கிழங்கு வந்து பொசுங்கி போகுது, அதாவது அழுகி போகுது அப்படின்னா அந்த வீட்டில் பேட் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வீட்டில் கண்டிப்பாக இந்த கிழங்கை நீங்கள் தென்கிழக்கு மூலையில் கட்டி தொங்க விடுறதுனால அது தன்னகத்தே வந்து கெட்ட சக்திகள் எல்லாமே இழுத்து கொண்டு வந்துடும். அதனால் பொசுங்கி போன அந்த கிழங்கை வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. கால்படாத இடத்துல தூக்கி போட்டு திரும்ப திரும்ப நம்ம புதுசாக வாங்கி இந்த கிழங்கை கட்டுனோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷன் அத்தனையுமே போய் நல்லதே.